அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கருங்க. கரெக்டாக குடிமங்கலம் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி பாதைங்க. பிஏபி மெயின் வாய்க்கால் ஒட்டியே இந்த பூமி வந்துருங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க.
ஆ.
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கோ ஒரு ஆட்டு பண்ணை போடுறதுக்கோ அருமையான பூமிங்க.
எங்க?
இந்த பூமியில் பார்த்தா ஒரு போர்வெல் வந்துருங்க.
எப்போ? ஏன்?
ஒரு சர்வீஸ் ஒன்று வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான பூமிங்க.
கிணத்துனால.
ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை எது வேணாலும் பண்ணலாங்க. கிணத்துக்கோடு கல் போட்டு பென்சிங் போட்டு நீட்டாக கேட் போட்டு வச்சுருக்குறாங்க.
ம்.
நல்ல வாட்டர் சோர்ஸு அதிகமாக இருக்கிற இடைய ஏரியாவிலைங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டியே அந்த பூமி வந்துருங்க.
ம்.
சுற்றியுமே வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த பூமி வந்திருக்குதுங்க.
இரு, நான் கூப்பிட்றேன். உனக்கு கூப்பிட்றேன்டா.
பார் சுற்றியுமே வீடுக்கு தானுங்க. பாருங்க, அங்கே ஒரு பெரிய பங்களா இருக்குது. பக்கத்தில் பாருங்க பெரிய மில் இருக்குது, கோழி பண்ணை.
சரி.
சூப்பரான லொக்கேஷனில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா ஒன்றரை ஏக்கருங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. உங்கள் பூமி ஏதாச்சும் விற்பனைக்கு இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூமியை பார்க்கணுன்னா என்னோட இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொண்ணூற்றொம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு நானூற்றி பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.